ஜார்ஜியாவில் ஒரு துருக்கிய இராணுவ சரக்கு விமானம் விபத்துக்குள்ளானது. உயிரிழப்புகள் ஏற்படும் என்று அஞ்சப்படுகிறது. துருக்கிய ஜனாதிபதி ரெசெப் தய்யிப் எர்டோகன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனது இரங்கலையும் தெரிவித்தார். விபத்து நடந்த இடத்துக்கு அவசர சேவைகள் விரைந்துள்ளன. மேலும் விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணைகள் நடந்து வருகின்றன. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் அதிகாரிகள் ஜார்ஜிய அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து வருகின்றனர்.
Azerbaycan'dan ülkemize gelmek Gürcistan, Azerbaycan sınırında düştüğü bilgisini derin bir üzüntüyle öğrendik.
அஜர்பைஜானில் இருந்து எங்கள் நாட்டிற்கு பயணித்த எங்கள் சி நூற்று முப்பது இராணுவ விமானம் ஜார்ஜியாவிற்கும் அஜர்பைஜானுக்கும் இடையிலான எல்லையில் விபத்துக்குள்ளானதை இன்று நாங்கள் ஆழ்ந்த வருத்தத்துடன் அறிந்து கொண்டோம்.
Enkaza ulaşma çalışmalarıyla ilgili ülke makamları ile koordineli biçimde çalışmalarımız devam ediyor.
இடிபாடுகளை அடைய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து எங்கள் நடவடிக்கைகளை தொடர்கிறோம்.
İnşallah bu kazadan
இறைவன் நாடினால் இந்த விபத்தில் இருந்து குறைந்தபட்ச சேதத்துடன் நாங்கள் மீள்வோம்.
en az bir badireyle çıkarız ve dualarımızla inşallah onların yanında.
நமது தியாகிகள் மீது கடவுள் கருணை காட்டட்டும். அவர்களுடன் நாம் பிரார்த்தனை செய்வோம்.